பல பேர் இந்த சொசைட்டில அழிஞ்சு போற முக்கியமான ஒரு விஷயம் நம்ம செய்யற ஒரு தப்புனால கோபம். அந்த ஒரு கோபத்தினால எரிமலை எரிக்கிற மாதிரி தன்னைத்தானே எரிச்சுக்கிறீங்க. அந்த கோபத்தை பத்தி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அதை எப்படி தவிர்த்துக்கலாம், அந்த கோபம்னால நம்மளுக்கு என்ன ஏற்படும், அதனால தீமை என்ன, நன்மைகள் கிடையவே கிடையாது. கோவப்படுறது கூட யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒருத்தவங்க கூட நம்ம பிரச்சனை இருக்கு, சண்டை போடுறோம், கத்துறோம், நம்ம கத்தி பேசுனா அவங்களுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி நினைக்கிறோம். ஆனா நம்ம கத்தி பேசுறதுனால அவங்க அடங்கி போறனால நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா அவங்க தண்டனை கொடுத்துட்டோன்றது எல்லாருக்குமே அதான் என்ன, இன்க்ளூடிங் மீ. ஆனா உண்மையா பார்த்தா கோபம்ன்றது நம்மளுக்கு நம்மளே எரிச்சுக்கிற ஒரு கங்கு மாதிரி, நெருப்பு மாதிரி. எக்ஸாம்பிளா சொன்னா கோவத்தை அப்படி எடுத்துக்கோங்க. ஒரு எரிஞ்சிட்டு இருக்கு, அந்த கங்கை எடுக்கிறீங்க, எடுத்து அதான் கோவம். இன்னொருத்த மேல எரியணும்னு நினைக்கிறீங்க, அவங்க எரியணும்னு நீங்க நினைக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க, அந்த கங்கு எடுக்கும் போதே, அந்த கங்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, எடுக்கும் போதே எரியறதுக்கு முன்னாடி நீங்க எரிஞ்சிருவீங்கன்றது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அந்த கோபம் உங்க கையில இருக்கும் போதே முதல்ல உங்களை பொசிக்கிறோம். உங்களை பொசிக்கிறச்சுன்னா நீங்க எப்படி எரிவீங்க? நீங்க அங்க காணாம போயிடுவீங்க. நீங்க காணாம போயிட்டா அவன் போயிடுவான். யார் யாரெல்லாம் காமா போறாங்களோ அவங்க அந்த இடத்துல ஜெயிக்கிறாங்க. ஜெயிக்கிற தோக்குறதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஆனா மெயினா அதுல இருந்து விலகி போறாங்க. கோவப்படுறனால நம்மளுக்கு என்ன நன்மை நடக்குது யோசிச்சு பாருங்களேன். கோவப்படுறனால உள்ள சந்தோஷம் நடக்குமா? உள்ள வந்து நல்லா ஹார்மோன்னா நல்லா வேலை செய்யுமா? கிடையவே கிடையாது. நீங்க கோவப்படும் போது உங்க ஹார்ட் பீட்டும் உங்க உடம்பும் உங்களோட அந்த மூச்சு காத்து விடுறதும் நீங்க நடந்து போகும்போது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த அதிர்வும் இன்னும் உலகமே உருண்ட மாதிரி உங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு மோசமான அழிவுகள் உள்ள நடந்துகிட்டே இருக்கும். அந்த ஒரு கோபமோட விளைவு வந்து 3 நாளைக்கு இருக்குமா? நீங்க அதை யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு தரையும் பெரிய கோவப்படும் போது அதுலேருந்து என்னால் ரெக்கவர் ஆகி வரத்துக்கே மேக்சிமம் ஒரு 10 நிமிஷத்துல 1 மணி நேரத்துல ஆகலாம். ஆனா அதோட பெயின், அதோட அந்த உள்ள நம்ம பட்ட இது வந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு மினிமம் 72 ஹவர்ஸ் ஆகும். உங்க பாடி அந்த அதிர்வு உள்ளா இருக்கும். உங்களோட ஒவ்வொரு ஆர்கனும் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த ஃபோர்ஸ் காரணம் என்னன்னா, நார்மலா பேசும்போது உங்களோட பிளட் ஃப்ளோ இருக்கிறதும், கோவப்படும் போது உள்ள இருக்கிற ஃபாஸ்டா நடக்கிறதும், இதனாலதான் பல விஷயங்கள் பல ரசாயன மாற்றங்களே நடக்குது. இதை புரிஞ்சுக்காத நம்ம என்ன பண்றோம், கோவப்படுறோம், அவங்கள அழிக்கணும்னு நினைக்கிறோம். அங்க அழிகிறது அவன் கிடையாது, எய்தாப்புல இருக்கவன் கிடையாது, நம்ம தான். உதாரணமாக என்னோட லைஃப்ல நான் கோவப்பட்டனால பல விஷயங்களை அழியப்பட்டு பல விஷயங்களை பணமோ காசோ சொந்த பந்தத்துக்குள்ளேயோ பல விஷயங்களை நான் இழந்திருக்கிறேன். அதை ரெக்கவர் ஆகி வரத்துக்கே பழங்காலமாச்சு, பல வருஷமா. திருப்பி நான் லைஃப்ல மோட்டிவேஷனா நான் பேசுறேன் அப்படின்ற முக்கியமான காரணம் இதுல இருந்து நான் வெளியில வரணும். பெட்டரா நான் வெளியில முதல்ல வெளியில வந்தா மாத்திரம்தான் எல்லா சேஞ்சஸ் கிடைக்கும். நான் இப்ப என்ன நினைச்சேன்னா, முதல்ல என்னை நான் சுத்தப்படுத்தணும், என் வீட்டுல இருக்கிற சிலதை சுத்தப்படுத்தணும். என் எண்ணங்களை நான் மாட்டினேன்னா என் வீடு மாறும், என் வீடு மாறுச்சுன்னா சுத்தி இருக்க சரௌண்டிங் மாறும், சரௌண்டிங் மாறுச்சுன்னா பல பேர் என் மேல இருக்கிற அபிப்பிராயம் மாறி நான் பல நிலைமைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து நடிச்சோ எதுவும் பண்ணாம இயல்பாவே பட்ட வேதனையிலேருந்து அடுத்தவனை பழி வாங்குறதுக்கு பதிலா நான் தான் அழுகிறேன் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சனாலதான் இப்ப அதை மாத்திக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமாக என்னையே நான் மாத்திக்கிட்டு பல விஷயங்களை நான் மாத்திருக்கேன். கிட்டத்தட்ட டோட்டலா பார்த்தா ஒரு 5 வருஷத்துல. இப்போ லைஃபா வந்து பார்த்தா 5 வருஷத்துல கோவப்பட்டிருக்கேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷம் டோட்டலா லைஃப்ல ரொம்ப அதிகமா நான் கோவப்பட்ட காலகட்டம்னா இந்த ஒரு 2013ல இருந்து இந்த ஒரு 2019 வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், 19 20 வரைக்கும். காரணம் என்னன்னா என் லைஃப்ல அந்த ஸ்ட்ரகிள், அந்த ஸ்ட்ரகிள் வந்து அடுத்தவன் நினைச்சு நினைச்சு நான் அங்க பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறதோட இது அவங்களால ஆயிருக்கு, சில விஷயங்கள் அவங்களால ஆயிருந்தாலும் அந்த இடத்துல நான் ஓவர்டேக் பண்ணியிருந்தேன்னா, டேக் ஆஃப் எடுத்திருந்தேன்னா, நான் வேற விஷயத்த ஹேண்டில் பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்காது. ஆனா அதை புரிஞ்சுக்கிட்டு பாசிட்டிவா யோசிச்சுட்டு இது தப்பு, இது வேண்டாம், நம்மளுக்குள்ள என்ன மாற்றம் ஆகுது, நம்ம மென்டல் என்ன ஸ்ட்ரெயின் ஆகுது, நம்ம உடம்பு எப்படி இதாகுது, பிளட்டு எப்படி சேஞ்ச் ஆகுது, நம்ம கண்ணு ஹார்ட்டு எல்லாமே எப்படி இதாகுதுன்றத முதல்ல அப்சர்வேஷன் பண்ணேன். அப்சர்வேஷன் பண்றதோட இதை பத்தி சயின்டிஃபிக்காகவும் ஒரு டாக்டர்கிட்ட பேசும் போதும் நம்மளோட மித்தவங்க எல்லாரும் சொல்லும் போது பெரியவங்களே என்ன சொல்லுவாங்க, கோவப்படாத, நீ கோவப்பட்டேன்னா உனக்கு தான் பாதிப்புன்னு. உண்மை அதுதான். ஏன்னா அதை நீங்க வந்து சில பேர் இல்லைங்க அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. அதை நீங்க உட்கார்ந்து நீங்க போன வருஷத்தை கோவத்தை இன்னைக்கு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிரிப்பா இருக்கும், தேவையில்லைன்னு உங்களுக்கு தோணும். காரணம் அதான் நம்ம அந்த அறிவு நம்மளுக்கு அதான் கொடுக்குது. இது தேவையில்லாத விஷயத்த ஏன்டா பண்ண அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. அப்படிதான் ஒவ்வொரு தடையும் நான் சில ஸ்டெப்பெல்லாம் எடுக்கும் போது சின்ன சின்ன விஷயத்துல முதல்ல இது எப்படி மாத்தணும்னு பாத்தீங்கன்னா, லைஃப்ல நீங்க ரெகுலர் லைஃப்ல நீங்க கோவப்பட்டிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம், நீங்க வண்டியில போயிட்டு இருக்கும் போது ஒருத்தவங்க வந்து ஃபோன் பேசிட்டு போறாங்கன்னு பார்க்கும்போது சில பேருக்கு கோவம் வரும், எனக்கெல்லாம் வரும். ஆரம்பத்துல இது தேவையில்லாம சில விஷயங்களை பண்ணும் போது அந்த இடத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஃபர்ஸ்ட் டே மார்னிங்ல நம்ம ஸ்டார்ட் ஆகும், மண்டே மார்னிங் ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஹோல் டே ஆகி அந்த ஹோல் வீக்குமே ஆகிறதுக்கு பாதிப்பு இருக்கும். அப்ப இந்த சின்ன சின்ன விஷயத்த நம்ம தட்டி கேட்கறதுக்கு நம்ம ஆள் கிடையாது. இது கேட்க வேண்டியது போலீஸ், இது கேட்க வேண்டிய சொசைட்டில இதுக்குன்னு ஆள் இருக்காங்க, அவங்க கேட்டுக்குவாங்கன்ற எண்ணம் வந்தது. இதை பத்தி ஏன் நான் கோவப்படணும், இதை பத்தி ஏன் இதை மனசுக்குள்ள ஏத்தணும்னு ஃபர்ஸ்ட் சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு இடத்துல நான் போறேன்னா லைன்ல நிக்கிறேன், எனக்கு முன்னாடி போறாங்கன்னா ஏன் போறீங்க, ஏன் என்னை தள்ளி விட்டு போறீங்கன்னு இப்ப எல்லாம் கேட்கறது கிடையாது. போறாங்களோ போட்டும், இது மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, அடுத்து நின்று கூட போற மாதிரி அதை அவாய்ட் பண்றேன். இதனால அவன் ஜெயிச்சுட்டானா அவன் ஜெயிச்சிட்ட மாதிரி இருக்கலாம், அந்த பிரச்சனையை நான் விலை கொடுத்து வாங்காம இருக்கான்னு ஒரு எண்ணம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், பஸ்ல இடம் கிடைக்கிறதோ, இல்ல ட்ரெயின்ல ஒரு இடம் கிடைக்கிறதோ, இல்ல தேட்டர் படம் பார்க்கும்போது சில இடத்துல நடக்கிறதோ, இந்த உதாரணமா தேட்டர்ல கூட்டமா இருக்குன்னா நம்ம போய் பாப்கார்ன் வாங்குறதோ ஐஸ்கிரீம் வாங்குறதோ, சில நேரம் பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்து ஒதுங்குறது. ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ ஒரு கடைக்கு போறேன்னா முன்னாடி சில்லறை இல்லைன்னா நீங்க வச்சிருக்க மாட்டேன் நம்ம கேட்போம். அதுக்கு பதிலா நான் முடிஞ்சா சில்லறையை மாத்திட்டு போறது. சிரிச்சுக்கிட்டே இருக்கும் போது என்னன்னா என்னோட எண்ணங்கள் வெளியில பிரதிபலிக்கிறது. நான் சிரிச்சுட்டு சில நேரம் காமா இருக்கும் போது எனக்கு காமான பீப்புள் கிடைக்கிறாங்க. கோபத்தோட எண்ணத்தோட இருக்கும்போது கோபம் உள்ள மனிதர்கள் கிடைக்கிறாங்க. அவங்க கிட்ட நான் பாடுபடுறதோட நான் காமா இருந்து சந்தோஷமான மனிதர்களை, காமான மனிதர்கள் சந்திக்கும் போது எனக்கு சந்தோஷம் கிடைக்குது. உண்மைங்க, இது வந்து விளையாட்டு கிடையாது. உங்க எண்ணங்களை எந்த அளவுக்கு நீங்க கீழே இறக்கி காமா இருக்கிறீங்களோ அது சார்ந்த பீப்புளை நீங்க பார்ப்பீங்க. 100க்கு 100 உண்மை. நீங்க ட்ரையல் வேணா பண்ணி பாருங்க. கோவத்தோட நீங்க ரியலா இருந்து பாத்தீங்கன்னா கோவப்பட்ட மனிதர்களா பார்ப்பீங்க. சந்தோஷமா இருந்து நீங்க உங்களை ஆத்ம திருப்தியோட உங்களை சந்தோஷமா இருக்கிறத வச்சுக்கிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, பெயின் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, உங்க வலி இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, பணம் இல்லைனாலும் அக்செப்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகலைனாலும் அக்செப்ட் பண்ணுங்க, குழந்தை இல்லைனாலும் அக்செப்ட் பண்ணுங்க. சில விஷயத்தை அக்செப்ட் பண்ணீங்கன்னா தான் அடுத்த லெவல் எப்படி கல்யாணம் பண்ணலாம்னு ஒரு முடிவு வரும், எப்படி நம்ம குழந்தை அடுத்து எப்படி நல்ல குழந்தை எப்படி பெற்றுக்கலாம்னு உங்களுக்கு தோணும். இப்படி ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் நீங்க அக்செப்ட் பண்ணும் போது ஒரு சொல்யூஷன் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்றாங்க. நான் அதை அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒரு அக்செப்ட் பண்ணோன்னு என்ன ஆகுதுன்னா, ரைட், அடுத்து என்ன மூணு உங்க மனசே சொல்லும், யாரும் வேணாம், இங்க இருந்தே தோணும். அதை கேட்டு நீங்க நடக்கும் போது என்ன ஆகும், தெளிவான பாதை, உங்களுக்கு தெளிவான விஷயங்கள் கிடைக்கும். அப்ப அந்த கோபத்தை விடுறனால உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் நடக்கும். ஏன்னா இதை வந்து தூக்கி வைக்கும் போது அடுத்தவன் மூளையை தான் நீங்க தூக்கி வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா கோபம் பெருசாகி உன்னை பழி வாங்கணுன்றத எண்ணம் மாத்திரம்தான். பழி வாங்கணும்னு எண்ணத்தினால உங்க படிப்பை விட்டுருவீங்க, உங்க வேலையை விட்டுருவீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னாலும் விட்டுருவீங்க, ஒரு பிசினஸ் பண்ணாலும் விட்டுருவீங்க. எதை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் வாழ்க்கையில இழந்து நிற்பீங்க. நீங்க அது கோவப்படும் போது பாத்தீங்கன்னா 4 கிழமை எதுவுமே தெரியாம போய்கிட்டே இருப்பீங்க. கோவப்பட்டு தூக்கம் இல்லாம இது இல்லாம பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு ஒரு நாள் ஸ்டாப் பண்ணிட்டு யோசிக்கும் போது பார்த்தா அது பல காலம் கடந்து வந்திருப்பீங்க. அப்ப லாஸ் யாருக்குன்னா நம்மளுக்கு தான். நம்ம பண்ண கோவத்தினால நம்ம லைஃபே நம்மளே அழிச்சிருப்போம். ஆனா யாரை நீங்க கோவப்பட்டு நினைச்சு நிக்கிறீங்களோ அவன் ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்பா பண்ணி அவன் தப்பு பண்ணிருக்கலாம், அவன் தப்பு பண்ணனால சில விஷயம் நம்ம நடந்திருக்கலாம். ஆனா அதான் அவனுக்கு ஏத்தமா லைஃபை மாத்திட்டு அவன் போயிருக்கலாம். அதுக்கு தண்டனை வந்து நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்குன்னு இந்த யூனிவர்சல் கொடுக்குன்ற எண்ணத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த தண்டனை நடக்கப்போ நீங்க பார்க்கவும் மாட்டீங்க. சில நேரம் காமிக்கும், சில நேரம் காமிக்காது. அதான் யூனிவர்சல். இது சினிமா படம் கிடையாது, வாழ்க்கை. அவன் நம்ம யூனிவர்சல்ல விட்டா உடனே அவன் தண்டனை காமிக்கிறது நம்மளுக்கு உடனே ஒரு படம் போட்டுலாம் காமிக்காது. அது அவனுக்கு என்ன நடக்கணுமோ நடக்கும். இன்னைக்கு பார்க்கும் போது அவன் சந்தோஷமா வாழ்ற மாதிரி இருக்கும், சந்தோஷமா பணம் இருக்கலாம், நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது அத்தனையும் அவனுக்கு கிடைச்ச லைஃப்ல வந்திருக்கலாம். ஆனா என்னடா நம்ம மாத்திரம் நம்ம ஒழுங்கா இருந்தோம் அவனுக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னு யோசிச்சோம்னா அங்க கிடையாது. அவனுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும், சில இது பின்னாடி வரதான் செய்யும். இன்னைக்கு பெருசா கொடுக்குற மாதிரி இருக்கும், ஆனா டபார்னு ஒரு நாள் கீழே விழுந்துரும். ஆனா நம்மளுக்கு ஒண்ணு இல்லாத மாதிரி இருக்கும், திடீர்னு ஒரு நாள் வரும். அது நல்ல விதமா வரும்ன்றதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த சின்ன ஏன்னா எல்லாமே எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, பணம், கண்ட்ரோல், அந்த எல்லா விஷயத்தையும் தான்ற எண்ணத்துல நான்றது எண்ணத்தை விட்டுட்டு நாம் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம போனோம்னா இருக்கிறது இன்னைக்கு 100 ரூபா இருக்கா வச்சுக்கலாம், நாளைக்கு 1000 ரூபா வந்தாலும் ஆடாம, லட்ச ரூபா வந்தாலும் ரொம்ப குதிக்காம, கோடி வந்தாலும் 100 ரூபா இருந்த மனநிலை அந்த கோடி ரூபா இருந்தாலும் இருக்கிற மாதிரி எண்ணத்துல இருந்தோம்னா கோபம் நம்ம கிட்ட வராது. அந்த ANGER இருக்கிறதுனால லைஃபை அழிச்சிரும், டோட்டல் லைஃபை டேமேஜ் பண்ணிரும். அது என்ன காலகட்டலா இருந்தாலும், இப்ப நீங்க ஒரு சின்ன வயசா இருந்தாலும் தயவுசெய்து இதை எடுத்துக்கோங்க, கோவப்படாதீங்க. உங்க வீட்டுல அப்பா அம்மா கிட்ட கோவப்படாதீங்க, உங்க கூட இருக்கிறவங்க பிறந்தவங்க கிட்ட கோவப்படாதீங்க. ஏன்னா இதெல்லாம் நான் சொல்றேன், இதெல்லாம் நானே பண்ணியிருக்கிறேன். ஆனா இப்ப காலகட்டத்துல எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் பண்ணி நான் என்ன நிலைமையில இருக்கேன், என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்குள்ள தோன்றனால ஒவ்வொரு விஷயத்தையும் இப்ப இந்த வீடியோ நான் பண்றேன்னாலும் எனக்குள்ள கடந்த பல வருஷமா அந்த கோபங்கள் இல்லாதனால நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். அப்ப நானே எனக்கு உதாரணமா இருக்கும்போது நீங்க உங்களுக்கு உதாரணமா இருப்பீங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே, அந்த ஆங்கரை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே நீங்க ஒரு புது மனிதரா கிடைப்பீங்க. உங்களுக்கு ஒரு புதுசா இருக்கும், நம்மளா இது, நம்ம இப்படி கோவப்பட்டோம், இப்படி பேசணும், இந்த வார்த்தையை சொன்னோம், நம்ம இப்படி பண்ணலையே, திருப்பி அதை வந்து அழிக்க முடியாது. லாஸ்ட்ல நம்ம சொல்லிட்டோம், பல வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம், நேற்று கூட சொல்லியிருக்கலாம், ஆனா அதை அழிக்க முடியாது. ஆனா இன்னையில இருந்து மாத்திட்டோம்னா, இந்த கணத்துல இருந்து மாத்திட்டோம்னா, இனி வர காலகட்டத்துல அந்த கோபமே இல்லாம நம்ம கொண்டு போனோம்னா கொண்டு வர்றது கஷ்டம். ஆனா பழகிட்டீங்கன்னா அதுக்கு தேவை மெடிடேஷன், அதுக்கு தேவை உங்களுக்குள்ள கண்ட்ரோல், அந்த பவர். உங்க மனசை கண்ட்ரோல் மாத்திரம் பண்ணிட்டீங்கனாலே அந்த கோபம் உங்ககிட்ட நெருங்கவே இல்லை. நெகட்டிவ்ன்றது அதுதான். நெகட்டிவ்ன்ற தாட்ஸை நம்மளுக்குள்ள கொண்டு வந்தாலே ஃபர்ஸ்ட் கோவத்தை கொண்டு வந்துடும். பணம் மேல ஆசைப்பட்டோம், ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனா நம்மளுக்கு தான் வேணும், அவங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் அந்த பிரச்சனையா ஆரம்பிக்குது. அதனால நமக்கு கோவம் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளுக்கும் கொஞ்சம் தேவை, அவங்களுக்கும் தேவை. அதை புடுங்கி வாழ்றதோட நமக்கு நம்ம உழைச்சு நம்ம வாழணும், நம்மகிட்ட இன்னைக்கு இருக்கிறத வச்சு வாழணும்னு நினைச்சா சந்தோஷம் அங்க கிடைக்கும், கோபமும் அங்க இடம் கொடுக்காது. யோசிச்சு பாருங்க, நீங்க கோவப்படுறீங்களா? நீங்க என்ன மனநிலையில இருக்கிறீங்க, என்ன மாதிரி நீங்க இத்தனை நாள் கடந்து வந்திருக்கீங்க, எப்படி யோசிச்சிருந்தீங்க, அந்த காலகட்டத்துல என்ன பண்ணீங்கன்றது யோசிச்சு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இன்னிலேருந்து ஒரு மாற்றம் ஆகிறதுக்கு என்ன வழியோ நீங்க யோசிச்சு பாருங்க, நிச்சயமா மாற்றம் கொடுக்கும். என் பேர் ஸ்ரீராம். எண்ணம் போல் வாழ்க்கையை பத்தி பல வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். 1க்கு 4-5 வீடியோ பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணீங்கன்னா வீடியோ ரெக்கமெண்டேஷன் போகும், எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.